கேமரா விட்டு பார்த்தாச்சுங்க. இப்போ அந்த பைப்பு பிடிச்சிருக்கிறதுக்கு டை மாட்டுறோம். ஒரு 80 அடிக்கு கீழே நிற்கிது. தளவில் கப்ளிங் இல்லையா, அடுத்த கப்ளிங்கில் கொண்டு போய் லாக் பண்ணோன்னா பைப் எடுத்து மாட்டி விடணும். எங்கள் ராடு ஒரு 4 ராடு மாட்டணும். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பொள்ளாச்சி தான் வேலைக்கு வந்திருக்கிறேங்க. பொள்ளாச்சின்னா ஏன் மக்கள் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக போகிறாங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு காட்டுங்க. அந்த தென்னந்தோப்பு, அந்த கூலிங்கு எல்லாமே சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. மழை காலத்தில் வந்தோம்னா தென்னந்தோப்பு ஃபுல்லாக பச்சை பசையாக இருக்கிறதுக்கு நல்லா இருக்குது. அப்படியே ஒரு நாளைக்கு லீவ் இருக்கும்போது வந்தீங்கன்னா இல்லை பார்த்துட்டு போகலாம். சூப்பரான ஏரியா. அப்படியே நெகமம் செஞ்சேரி மலை, செஞ்சேரி மலையில் ஒரு சூப்பரான முருகர் கோயில் இருக்குது. வந்து சாமி கும்பிட்டு அப்படியே வந்தீங்கன்னா நெகமம் அப்படியே பொள்ளாச்சியெல்லாம் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகலாம். எல்லாமே தென்னந்தோப்புல தான் தடம் போகுது. பொள்ளாச்சியில் மாசாணியம்மன் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு அப்படியே அந்தளவு ஃபுல்லாமே சுற்றி பார்த்து வரலாங்க. ரொம்ப சூப்பரான ஏரியாவெல்லாம் இருக்குது. சூளக்கல் மாரியம்மன் கோயில் இருக்குது கிணத்துக்கடவு பக்கம். அப்படியே வந்தீங்கன்னா அதில் 2-3 கோயில் ஜாயின் பண்ணிட்டு வந்தால் அப்படியே எல்லாத்தையுமே சுற்றி பார்த்து போயிடலாம். முன்னாடி காரில் போகிறவரும் நம்மளை இன்னைக்கு போர் மோட்டர் கலண்டு போச்சுன்னு கூப்பிட்டுருக்காருங்க. அவர் தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. ஏரியா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும். பூராமே தென்னந்தோப்பு. பெரும்பாலும் எல்லாம் தென்னந்தோப்புலேயே தான் தடம் போகும். பார்க்குறக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அந்த ஒரு நாளைக்கு அப்படியே எல்லாத்தையுமே சுற்றி பார்த்து போகலாங்க. இன்னும் கொஞ்சம் மழை பெய்கிற டைமுக்கெல்லாம் வந்துட்டா பச்சை பசேன்னு இருக்குது. தோப்புக்குள்ளே பார்க்குறதுக்கும் இல்லை அந்த பில்லு முளைச்சி அத்தனை அழகாக இருக்கும். இன்னைக்கு மட்டமில்லுக்குள்ளே தான் வேலைங்க. பொள்ளாச்சி நெகமத்துக்கு பக்கத்தால் போர் மோட்டர் வந்துங்க டிராக்டர் அடிச்சு உள்ள கலந்துட்டு போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கு தான் வந்திருக்கிறோம். அப்படியே வீடியோ கண்ணியோ பாட்டே வாங்க. ஏன்னா என்ன இருக்குது?
எட்டுவாங்க எட்டுவாங்க ஆரம்பிச்சு.
ஓ ம் கேமரா விட்டுக்கலாங்கண்ணா.
கேமரா விட்டுருங்க, கேமரா விட்டு பார்த்துக்கலாம்.
வண்டி விட்டாங்க.
என்ன வண்டி வந்து அடிச்சிருச்சுங்களா?
வண்டி விட்டு அடிச்சாங்க.
ஆ, எங்கே கட்டானது எங்கே பண்ணிப்பா
இதென்ன வாரம் கிடக்குது.
அதை கப்ளிங் கிட்ட கட்டாங்க.
எடுத்தானது? போர் எத்தனை அடிங்கண்ணா?
ஒரு 1100 அடி என்னங்க.
1100ங்களா?
ஆமாங்க, 700 அடி 800 அடி மாட்டிருக்காங்க.
சரிங்க. எத்தனை அடிக்கு மாட்டி இருந்துச்சு மோட்டர்?
சரியான அளவு தெரியல.
சரிங்க. இங்கேண்ணா? ஓ, மேலேயே கட்டாகி போச்சு. கொண்டு போய் மாட்டியிருந்துருக்குது. எப்பவுமே கீழே உடஞ்சி போச்சு. ஆ,
அதை அடிச்சுக்கிட்டு
நல்லா கொண்டு வந்து அடிச்சாங்க.
அதான் இதெல்லாம் ஒரு திண்டாட்டக்கே கட்டி விட்ருவோண்ணா.
ஆ ஆமாம்மா, அதுக்கு ஒரு ரிங்கு வச்சிடுறது.
திண்டாட்டம். ஆ, ஏதாச்சும் வச்சு விட்ருங்க. ஏன்னா போகலாம் வண்டி புலங்குறாடோ ஏதோ நான் பட்டுரு.
சரி, வண்டி எடுத்துட மணிப்பா. இப்படி இப்படி எடுத்து போடு. போருக்கு ஃபஸ்ட்டு அதனை போட்டு மூடிடும். போருக்கு அதனை மூடிடும். அதுவே உள்ள வந்து டக்கு போர். இல்லாட்டி இந்த பெண்டை எடுத்து வச்சு விடுங்க, அப்புறமா எடுத்துக்கலாம். அது வேறு அணுவில் இருக்குது, ஏதோ ரொட ரொடன்னு உருண்டோடி உள்ளே விழுந்துரும். வண்டி அந்த மஞ்சி தள்ளுற மண்டி டிராக்டர் வந்து அடித்து அந்த மோட்டர் கழண்டு போயிடுச்சுங்க. அதனால எப்பவுமே அந்த இந்த மாதிரி வண்டி வாகனம் புழங்குற இடமா இருந்துச்சுன்னா அது ஒரு ரிங்கக்கே வச்சு கொஞ்சம் சேஃப்டியாக மூடிக்கணும். இல்லாட்டி அப்புறம் இந்த மாதிரி வேலை வச்சுட்ரும், செலவு வச்சுட்ரும். நீ வண்டியெல்லாம் செட் பண்ணிவிட்டு அப்புறம் வீடியோ எடுத்து காட்டுறேங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஆள் பற்றாக்குறை. வண்டியெல்லாம் செட் பண்ணிவிட்டு அப்புறம் எப்படி எடுக்கிறேனுங்கிறத வீடியோவில் காட்டிட்டு வர பாருங்கள். வண்டியெல்லாம் செட் பண்ணி நிறுத்தியாச்சுங்க. நீ கேமரா விட்டு பார்க்கணும் எத்தனை அடியில் பைப் நிற்கிது என்னங்கிறது. அவங்களுக்கு போரை பற்றி கரெக்டாக தெரியல எத்தனை அடி ஆழமுங்கிறது. அண்ணா அதை வச்சு போட்டு கேமரா எடுத்து வைண்ணா. டிராக்டரு வண்டி வாகனமெல்லாம் இப்படி புழங்கிட்டு இருந்துச்சுனாவே அப்புறம் போரெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுக்கோணுங்க. அது உள்ளே ஏதாச்சும் ரிங்கு மாதிரி கட்டியிருந்தாங்க அப்புறம் வந்து அடிக்கும்போது ஓரளவுக்கு சேஃப்டியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அது கொஞ்சம் நல்லா கட்டை கட்டி கொஞ்சம் சேஃப்டியாக வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி உடஞ்சிட்டு போகாது. கேமராவை விட்டு பார்க்குறேங்க எத்தனை அடியில் நிற்கணும். விடுண்ணா கேமராவை. கேமராவை போ, அங்கே போய் ட்ராமா பிடி. இங்கே வந்து என்ன வச்சுக்க. ஓடுண்ணா ஓட்டு. இருண்ணா கொஞ்சம் மேலே தூக்குண்ணா கேசிங் கிட்ட.
கொஞ்சம் மேலே
ஆ போ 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 போ. விடுங்க விடுங்க, கீழே விடுங்க.
மூடு மூடு.
விட்டுண்ணா கொஞ்சம் மெதுவாக கீழே விடு. இன்னும் உள்ள ஒரு சதுர பைப்புன்னு உள்ள கிடக்குதே.
சதுர பைப்பா?
ஆ இந்தல வாங்க, இந்தல வாங்க.
போகணும்.
போதும் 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 போதும். இது எப்படி நீ தீயெல்லாம் உள்ளே போட்டு வச்சுட்டு சதுர பைப் கிடக்குது வருங்க. விடு.
சதுர போடுங்க.
அது சதுர பைப்பு. இது எத்தனை வளத்துக்கு உள்ள விட்டாங்களா காணும்?
ஒன்றுக்கு ஒன்று பைப்பு.
ஒன்றுக்கு ஒன்று பைப் தான். அது எப்படி இத்தனை வளர்த்தி உள்ளே போச்சு?
அது எதில் போட்டாங்க
எங்கேயும் வளர்த்தியாவே போகுது.
எவ்வளோ பெருசுல கொண்டு விட்டது?
அது பைப் மூடு இல்லைங்க, அது போடு
ஆ போதும் போதும் போதும்.
பைப் மூடு.
பைப் லாக் பண்ணுறது.
இது எதுக்குன்னு விட்டீங்க?
அது இவங்க கேமரா விட்டு பார்த்துருக்காங்க.
சும்மா செஞ்சு.
கேமரா ஒர்க்கில் விட்டீங்களா? இந்த வேலையெல்லாம் பண்ண இது எப்படி எடுக்கிறது நான்? ஆ அது இதையும் ஒன்றுக்கு ஒன்று எச்ச பிரச்சனைக்கு பெருசு பண்ணி விட்றேன். கேமரா உள்ள திருப்பி விட்ணா.
கொஞ்சம் திருப்பி
போ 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 போ, கொஞ்சம் மெதுவாக திருப்பி விடுங்க.
போதும்.
ஐயோ ராமா, ஏதோ ஒரு துன்பத்தவே வண்டி வச்சுறது.
இங்கே தான் விஞ்ஞானிகள் இருக்காங்களே நிறைய.
ஆ போதுண்ணா.
போதுண்ணா. போருக்குள்ள என்ன பண்ணுங்கிறது தெரியாம விட்டுருக்காங்க.
பைப் நிற்கிது. மெதுவாக மேலே தூக்குண்ணா.
கொஞ்சம் மெதுவாக மேலே தூக்குங்க.
போதும் போதும் போ போ, துளிகளோடும்
போதும். கொஞ்சம் கீழே விடுங்க.
லேசாக திருப்பி. ஆ போதும் போதும் போ போ போதும்.
ரேச திருப்புங்க. போதும், இரு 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 இரு. எதுக்கு பைப்பெல்லாம் விட்டாங்க இப்படி?
எத்தனை அடி போய்க்குன்னு வரும்?
ஆ?
யார்
பைப்பெல்லாம் எதுக்கு இப்படி விடணும் வேணுமா?
யார் விட்டதாரு?
வந்து பார்க்குது எல்லாமே வந்து பார்க்குது.
நான் நைட்டில் விட்டுருக்காங்க.
அதில் என்ன வச்சுட்டு இருக்கீங்க அந்த பைப்பில்?
20 மீட்டர்ண்ணா.
ஆனா அதுல ஒண்ணுமே இல்லைண்ணா. அது முன்னாடி அதே பைப்பு தான்.
வெறும் பைப் மட்டும் தானே இருக்கு.
20 மீட்டர்.
பைப் மட்டும்
20 மீட்டரா?
ஆ
நான் உடனே கீழே
கீழே விடுங்க.
அதில் வேற ஏதாச்சும் இருக்க போகுதுண்ணா?
வேற ஒன்றும் இல்லைண்ணா.
வேற எதுவுமே இல்லைண்ணா, வெறும் பைப் மட்டும் தான் இருக்கு.
ஒன்றுமே இல்லையா? சரி சரி விடுண்ணா, போதுண்ணா.
போதும் போதும் போதும்.
மேலே இழுத்துக்கோ.
எடுத்துக்கலாம்.
டேப் அடிச்சு போய் போடுங்க விடுங்க.
மட்டைக்கு கட்டி 5 இன்ச்சு போட்டு தான் மாற்றி ஓட்டினா தான்.
இன்னும் 3 பைப் மாட்டுங்க.
நம்ம அளந்து கொடுத்து
அப்போ தான் அந்த சதுர பைப் பிடிச்சி எடுக்க முடியும். சதுர பைப்பில் முட்டுறக்க எத்தனை 20 மீட்டர் போயிருந்துச்சா? 20 மீட்ரு. அதான் 20 65 70 65 அடி பக்கம் போகணும். நல்லா டைட் பண்ணிடு மறைய. அதில் கும்பம்னா பிடித்த அதை இதையும் உள்ளே விடக்கூடாது. அப்புறம் அதை எச்ச அடைஞ்சல் பண்ணி விட்ருங்க. கொஞ்சமாக துளி மேலே நான் முட்டை பைப் போய் கரெக்டாக அதில் முட்டிட்டு நிற்கிது. இன்னும் துளி. ஆ போதும் போதும் போதும், விடு விடு விடு. லேசா அண்ணா, பெரியசம்ண்ணா இங்கே வாங்க, ஒரு நிமிஷம் இங்கே வாங்க. உட்காந்துருக்கிறதுக்கு அம்மட்டுரு, அப்படியே விட்டுரு. கேமராவெல்லாம் இழுக்கவெல்லாம் வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. கேமரா அப்படியே விட்டு. கேமரா எதுக்கு மேலே இழுத்தீங்க? இங்கே வேணாம், அதை விட்டு போட்டுங்க.
இல்லை இங்கே வேணா, நீ வர சொல்லி வந்துட்டாரு.
வேணாம்,
இங்கே வாங்க.
பைப்பில் கரெக்டாக முட்டிக்கு தெரியுதா?
ஆமாங்க.
லேசாக துளி டைட் கிடந்துருப்பீங்கன்னா உள்ள டபக்குனாரு இங்கே லேசாக அப்படி மெதுவாக டைட் கிடந்துருப்போங்க.
சரி.
அந்த ஆள் இழுக்கத்தெல்லாம் விட வேண்டாம், கமெண்ட் சொல்லுங்க. யார் கேமரா போட்டு ஆட்டுறது?
பாருங்க, அவங்க கையில் கொடுத்து வந்துட்டாரா?
ஆ போதும் போதும், அப்படியே விட்டு அப்படியே விட்டு.
போது.
கேமரா கொஞ்சம் கீழே விடும்,
கேமரா துளி கீழே விடுங்க.
விடணும் கொஞ்சம். ஆ போதும் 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 போதும், கொஞ்சம் மேலே, கொஞ்சம் கொஞ்சம் கேமரா மேலே.
போது. கொஞ்சம் மேலே.
ஆ போதும் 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 போதும். நான் அந்த பைப் அப்படியே ஒரு 4 அடி அடிச்சுடணா.
அண்ணா பைப் அப்படியே அடிச்சு விட்டு சொல்கிறாரு.
சமட்டியில் ஒல்லி அடிச்சு விடுங்க. லாக்கு போட்டு விட்டு ஒல்லி அடிச்சு விடுங்க. கொடுத்துண்ணா, சமட்டி கொடுத்துண்ணா. பைப் கையில் பிடிச்சிக்கோ. அடி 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 அடி. போதர் மெதுவாக சுற்று, நான் பார்க்குறேன்.
அண்ணா கேமரா கொஞ்சம் கீழே விடுண்ணா. ஆ போ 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 சுத்து. பாருங்க எத்தனை வேலை வாங்குது வருதுண்ணா. அது அந்த கப்ளிங்கில் ஏதோ ஏறி இருக்க மாட்டேங்குது.
அந்த பைப்லேருந்து பிடுங்கி
சரி, அந்த பைப் நம்ம பைப் கழட்டிக்கல ஃபஸ்ட்டு. இன்னொரு கிளாம்பு ஒன்று எடுத்து வேணும்.
இருக்குது,
கேமரா வாக்கிட்ட இழுத்துருங்க,
அங்கே எடுத்துக்கலாம்.
இழுத்துருங்க. இப்போ அந்த பைப்பை பிடிச்சிட்டு மேலே வரணும். நாம் அந்த சதுர பைப் அவங்க உள்ள விட்டாங்க பாருங்க, அதை விட்டு லாக் பண்ணி மேலே இழுத்துட்ருக்குறோம். ஆ வந்துருச்சு பார்த்தீங்களா? சாமி சாமி, இந்த பைப் தான் உள்ள விட்டு வச்சுருக்காங்க. எதுக்கோ கேமரா கட்டி விட்டாங்களாமா. கீழே ஒரு கிளாம்ப் போட்டுக்கண்ணா, அந்த தட்டிக்கே தான் கழட்டணும்.
போட முடியுமா?
இந்த சதுர பைப் ஒரு லென்த் இருக்குமா? ஒரு லென்த் தானே வச்சது.
10 அடி எத்தனை
நல்ல வேலை வந்துருச்சு. எங்கேயாச்சும் உள்ளே விழுந்துருச்சுன்னா போச்சு. ஆ இது ஒரு பக்கம் குத்திட்டு மோட்டர் மேலே வரக்கூடாதுல்ல.
கீழே போகுது.
ம் போடணும் போடணும் போடணும். ஒளி கீழே தட்டி விட்டு,
இது துணி மேலே போய் கொஞ்சம் தட்டணும்.
ஒளி கீழே லேசம் மெதுவாக தட்டுங்க.
சுற்றி
சமட்டியில் அடிச்சுக்கு போருக்கு ஒரு சாக்கு போட்டு தட்டு
போடு போடு.
தட்டு கிளாம்பு தட்டு.
இல்லாமல் ரெண்டு பக்கம் தட்டு.
பாரு இறக்குதான்னு பாருங்க. அகட்ட ஒரு ஏறி ஒரு ஒரு
ஃபஸ்ட்டு
சதுர பைப்பு. இங்கே அது என்ன பண்ணியிருக்காங்க ஒரு லாக் பண்ணியிருக்காங்க பார்த்தியா?
அப்படிதான் வண்டிக்கிறாங்க.
ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நாங்கள் என்ன வேலை பண்ணி வச்சுருக்காங்க ஒரு ஷோர். ஆமாம், இதெல்லாம் உள்ள விழுச்சுன்னா எப்படின்னு மோட்டர் மேலே வரும். நல்ல வேலை ஏதோ நேரம் நல்லா இருந்துங்காட்டி போருக்குள்ளே விழுந்துருச்சுன்னா போச்சு. ஒரு நிமிஷம் இந்த கேமரா விடணும். பா போ போ போ, கேமரா கொண்டு போ, நான் இல்லை ஆன் பண்ணிக்கிறேன் போ.
இதெல்லாம்
ஆ கொண்டு போய் விடு பார்க்கலாம். கொண்டு போ கொண்டு போ, கொண்டு போய் விடுண்ணா. விடு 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 விடுங்க போடு விடுங்க. அந்த தலை பைப் மட்டும் பார்த்துட்டோம்னு சரி. கேசிங் ஒரு 40 அடி இருக்க மாட்டிருக்குதுண்ணா.
என்ன? ஆமாம் ஆமாம்.
கேசிங் ஒரு 40 அடி இருக்க மாட்டிருக்குது. நல்ல வேலைண்ணா. அது எங்கேயாச்சும் அல்லையில் போயிருந்துச்சுன்னா அவ்வளோதான். நம்ம இது பைப் பிடிச்சி எடுத்தாலும் மேலே வராது.
இது கிணத்தண்ணி முடிஞ்சாச்சு.
விடு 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 விடு.
வெள்ளம் பிடிக்கும்.
பைப்பு காணும்னா ஆ பைப் நிற்கிதே.
கெட்டில் வெள்ளம் பிடிக்கும்.
அப்படியே லேஸ் திருப்பி விடணும். அலையில் போட்டு விடு விடு, கீழே விடு, கீழே விடு, கீழே விடு. ஆ விடுங்க.
ஏப்பா.
ஆ ஓகே, போது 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 போது. ஒரு துளி மேலே, இன்னும் கொஞ்சம் மேலே. ஓகே, போது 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 போது. ரைட் இழுத்துக்குங்க. அண்ணா பைப்பு ஒரு 80 அடியில் நிற்கும்ண்ணா. பட்டாப்புலர் எடுத்து மாட்டி விட்ருங்க. அது கேபிள் கொஞ்சம் இருக்குது, பட்டாப்புலர் மாட்டி விடுங்க. நான் வெளியே சாப்பிட்டு வந்துடுறேன். மணிப்பா டை எடுத்துவிடு. மணிப்பா டை எடுத்துவிடு. கேமரா விட்டு பார்த்தாச்சுங்க. இப்போ அந்த பைப்பு பிடிச்சி இழுக்கிறதுக்கு டையை மாட்டுறோம். ஒரு 80 அடி கீழே நிற்கிது. தளவில் கப்ளிங்லேயும் அடுத்த கப்ளிங்கில் கொண்டு போய் லாக் பண்ணோன்னா பைப் எடுத்து மாட்டி விடணும். எங்கள் ராடு ஒரு 4 ராடு மாட்டணும். தலை பைப் மேலே வந்தாச்சு. நம்ம டை போய் தலை பைப் பிடிச்சிட்டு வந்துருச்சுங்க. தலை பைப்பில் கீழே அடுத்த கப்ளிங்கில் விட்டு லாக் பண்ணிட்டு வந்துருக்குது. இந்த உடஞ்ச பைப் மேலே வந்திருக்குது. ஓட்டு ஓட்டு மேலே ஓட்டு. போரில் இப்போ போய் நம்ம முட்டை டை போய் அதை பிடிச்சிட்டு வந்துருச்சுங்க. அப்படி லைன் கொடுத்து ஓட்டி பார்த்தல ஏன்னா சரி அதை அப்படியே கிளாம்ப் போட்டு கீழே இறக்கி குறை வேணா. தண்ணி ஓடிச்சுன்னா அப்புறம் வேணும் இந்த 2 பைப்பும் மாட்டி விட்டுடலாம். ஆ ஓடிச்சுன்னா அதில் ஒத்தடி இதில் ஒத்தடியாச்சு. உள்ள ரெட்டில் ரிலீஸ் பண்ணி எடுத்துட்டு அந்த ஒயர் எடுத்து ஜாயிண்ட்டை போட்டுவிடும். பெண்ட் எடுத்து வந்து மாட்டி விடும். அப்படியே அந்த பெண்டையும் எடுத்துட்டு வாண்ணா. அந்த பெண்ட் எடுத்துட்டு வாங்க. அந்த கப்ளையும் கழட்டிட்டு அப்படியே பழையபடி மாட்டி விடுங்க பார்க்கலாம். பழையபடி அந்த பெண்டை மாட்டி விட்டு தண்ணி எடுத்துடுற பெண்டை மாட்டுறாங்க. அந்த ஒரு பைப் உடஞ்ச பைப்பை கழிச்சிட்டு போட்டு மீதி மாட்டி விட்றோங்க. அண்ணா அது ரோப் அந்தல வர மாதிரி பார்த்துக்கண்ணா. அடி விட்டு போடணா. அப்படி போடணா. ஒரு மேலே தூக்கணும் சுப்பண்ணா. ரைட் திருப்படி திருப்படி வராது வராது, பயமில்லாம இருங்க. கொண்டு வா. ஏற்றி விடணா. நேர் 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 நேர். அது மட்டும் தான் செய்யும். யாருக்கா பிடிக்கிற? ஓடு ஓடு ஓடு. இருண்ணா இருண்ணா இருண்ணா. மேலே வெயிட் இருக்குது. இருண்ணா சுப்பண்ணா ஒரு நிமிஷம் இருண்ணா. ஏறு மேலே தள்ளி பிடிச்சிக்கோ. அந்தல வேணும் கை மேலே போட்டு பிடி. அப்படி பிடி. ஆ அப்படி பிடிச்சிக்கோ. ஏத்துண்ணா.
ஏன்னா அந்த பெண்ட் எங்கே பார்த்துருந்துச்சுன்னா
அது திருப்பிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யார் வருது இல்லையா? ஆ, கொஞ்சமாக தான் வர முடியா?
கொஞ்சமாக
ஏங்க நேம்ஸ் எவ்வளோ எடுக்குது?
ஏன் பாஞ்சு எடுத்து கம்மியாக எடுக்கணும்.
15 எடுக்குதுங்க.
13 எடுக்கணும்.
பயிர் மாற்றிடுறேன்.
ட்ரிப் ஆகுதே.
இல்லை, நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன்.
கலர் கரெக்ட் தான். ஆஃப் பண்ணிக்கலாமா? தண்ணி வந்துருச்சு இந்த போரில். போதும், ஆஃப் பண்ணிருந்தா இல்லை இதுக்கு மஞ்சிக்கு போயிரு. ஆ, ஆஃப் ஆயிடுச்சுங்க. சரி, ஓகே. ஏங்கண்ணா யார் வருதுங்களா?
கொஞ்ச நேரம் தான் இருக்குங்க. அப்புறம் ஆஃப் பண்ணிட்டு அங்கே செட் பண்ணிட்டு தான் வரணும். பிரச்சனை இருக்கிறது.
யார் வருதுங்களா இல்லைங்களா? யார் யார் வருதா இல்லைங்கண்ணா?
ஆ, வருது வருது வருது.
Okay, done.
எல்லாம் ஒன்றா
தண்ணி வந்து ஊற்றுதுண்ணா. ஓகே, வந்தது சிறப்பாக வேலை முடிஞ்சது. இந்த நாட்டுக்கு இன்னைக்கு வந்ததுங்க. டிராக்டர் மோதி அந்த போர் மோட்டர் உள்ளே கழண்டுட்டு போயிடுச்சுங்க. அப்புறம் அதை நாம் வந்து கேமராவெல்லாம் வச்சு பார்த்து நீட்டாக ரெக்கவர் பண்ணி வெளியே எடுத்துட்டோங்க. வெளியே எடுத்து தண்ணி எடுத்துக்கிட்டோம். தண்ணி நீட்டாக ஓடுது. நீ எங்கள் வேலை முடிஞ்சதுங்க. யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர். இந்த போர் மோட்டர் உள்ள விழுந்துச்சுன்னு எடுக்கிறது, கேமரா வச்சு பார்க்குறது, இந்த வேலையில் செஞ்சு தரேங்க. யாருக்காச்சும் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். ரைட், நான் தான் காட்டினது.
அது பெண்டு திருப்பிக்கலாம். பைப் செட் பண்ணுறது போர் திருப்பவே கூடாது. நீங்கள் சொல்கிற புரிஞ்சுக்கங்க.